ஒருவர் உங்களை பழிவாங்க நினைக்கும் பொழுது மௌனமாக இருங்கள். யாராவது உங்களை பழிவாங்குவதற்கு ஒன்றை செய்தால் நீங்களும் அதற்காக நேரத்தை வீணாக்காதீர்கள். மற்றவர்கள் உங்களுக்காக வெட்டிய குழியில் அவர்களே விழுவார்கள் என்ற இயற்கையின் சட்டத்தை அறிந்து மௌனமாக இருங்கள். முக்கியமாக சண்டை, பகை, விரோதங்கள் ஏற்படும் நேரங்களில் மற்றவர்கள் உங்களிடம் வந்து பேசும் அளவில் நடந்து கொள்ளுங்கள். நியாயத்தை வைத்துக்கொண்டு யாரிடமும் சென்று நீங்கள் பேச வேண்டாம். அது உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்திவிடும். நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதுவே நாளை உங்களுக்கு திரும்ப வரும். எனவே முடிந்தவரை எதிர்வினைக்கு மௌனத்தை மட்டும் பதிலாக கொடுங்கள்.